சங்கீதம் நூற்றி ஒன்பது நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதேயும் துன்மார்க்கனுடைய வாயும் கப்பட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது கள்ள நாபினால் என்னோடே பேசுகிறார்கள் பகையுண்டாக்கும் வார்த்தைகளால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்தரம் இல்லாமல் என்னோடே போர் செய்கிறார்கள் என் சினேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள் நானோ ஜபம் பண்ணிக்கொண்டிருக்கிறேன் நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள் என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள் அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும் சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக அவன் நியாயம் விசாரிக்கப்படும் போது குற்றவாளியாக கடவன் அவன் ஜெபம் பாவமாக கடவது அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவது அவன் உத்தியோகத்தை வேறொருவன் பெற அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களும் அவன் மனைவி விதவையும் வாங்க கடவர்கள் அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாழான வீடுகளிலிருந்து இறந்துண்ண கடவர்கள் கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ளதெல்லாவற்றையும் அபகரித்துக் கொள்வானாக அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர் பற்றித்து கொள்ள கடவர்கள் அவனுக்கு ஒருவரும் இரக்கம் காண்பியாமலும் அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவு செய்யாமலும் போவார்களாக அவன் சந்ததியார் நிர்மலமாக கடவர்கள் இரண்டாம் தலைமுறையில் அவர்கள் பேர் அச்சு போவதாக அவன் பிதாக்களின் அக்கிரமம் கர்த்தருக்கு முன்பாக நினைக்கப்பட கடவது அவன் தாயின் பாவம் இருப்பதாக அவைகள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக இருக்க கடவுது அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாவதாக அவன் தயவு செய்ய நினையாமல் சிறுமையும் எளிமையுமானவனை துன்பப்படுத்தி மனம் முறிவுள்ளவனை கொலை செய்யும்படி தேடினானே சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும் அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகிப்போம் சாபத்தை அவனுக்கு தனக்கு அங்கியாக கொண்டான் அது அவன் உள்ளத்தில் தண்ணீரைப் போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெயைப் போலவும் பாயும் அது அவன் மூடிக்கொள்ளுகிற வஸ்திரமாகவும் நித்தமும் கட்டிக்கொள்ளுகிற கச்சையாகவும் இருப்பதாக இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கும் என் ஆத்மாவுக்கு விரோதமாய் தீங்கு பேசுகிறவர்களுக்கும் கத்தரால் வரும் பலன் ஆண்டவராகிய கத்தாவே நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும் நான் சிறுமையும் எளிமையுமானவன் என் இருதையும் எனக்குள் குத்துண்டிருக்கிறது சாயும் நிழலைப் போல் அகன்று போனேன் வெட்டுக்கிளியைப் போல் பறக்கடிக்கப்படுகிறேன் உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது நான் அவர்களுக்கு நிந்தையானேன் அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை துலக்குகிறார்கள் என் தேவனாகிய கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ணும் உமது கிருபையின்படி என்னை ரட்சியும் இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும் அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக உமது அடியானோ மகிழக் கடவன் என் விரோதிகள் இலட்சையால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வையைப் போல் தரித்து கொள்ள கடவர்கள் கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேக நடுவிலே அவரை புகழ்வேன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களின் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பரிசத்தில் நிற்பார்